நாட்டிலே ஒரு காலமும் இல்லாதவாறு ஒரு நாட்டிலே ஒரு அரசாங்கம், ஒரு கட்சி, ஒரு தனி கட்சி நாட்டிலே ஆட்சி செய்து வருகிறார்கள். உங்களுடைய முன்னாள் கௌரவ தவிசாளர் சகோதரர் அன்சில் அவர்கள் சொன்னது போல ஒரு பாரிய சுனாமி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நாடு முழுவதையும் நாடை தாக்கியது. அது அனுரகுமார சுனாமி என்று அழைத்தார்கள். அதிலே பிழை இல்லை. அனுரகுமார திசாநாயக்க ஒரு தனிநபரை பொறுத்தளவிலே அவர் ஒரு நல்லவர், நல்ல விடயங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர். ஜனாதிபதி தேர்தல் வந்த பொழுதும் அவரை ஆதரிக்காமல் நாங்கள் இன்னொரு வேட்பாளரை ஆதரிக்கும் பொழுதும் நான் அந்த மேடைகளிலே பகிரங்கமாக சொன்ன காரணம், அனுரகுமார திசாநாயக்கவுடன் எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை. அவர் நல்லவர், அவர் நல்ல சிந்தனை உள்ளவர். ஆனால் அவரை சுத்தி இருக்கிறவர்கள், அவருக்கான டீம், அவருடைய டீமை பற்றி எங்களுக்கு நம்பிக்கை இல்லை நாங்கள் சொல்லியிருந்தோம். சஜித் பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் ஆதரவு அளிக்கும் பொழுது அவரை சுத்தி இருந்த அமைச்சராக வரக்கூடியவர்கள் யாரு, அவருடைய பக்கத்தில் இருக்கிறார்கள் யாரு, எப்படியான இந்த நாட்டை முன்னெடுத்து செல்வார் என்றது ஒரு அளவு அவங்கள சுத்தி இருக்கிறார்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு தெரியும். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் வரும் பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நாங்கள் ஆதரித்தால் அவருடைய அமைச்சரவையிலே யாரு அமைச்சராக இருப்பார், எந்த அமைச்சர் எந்த பதவியிலே இருப்பார், எந்த நபர் சபாநாயகராக இருப்பார், எதுவுமே ஒரு ஊகிக்க இயலாத ஒரு நிலைமை இருந்தது. அதனாலதான் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக வந்தாலும் நாட்டை முன்னெடுத்து கொண்டு போவது கஷ்டமான ஒரு விடயமாக இருக்கும் என்று அந்த நேரத்தில் நாங்கள் சொன்னோம். ஆனால் எங்களுடைய மக்களும் ஒரு சில மக்கள் ஜனாதிபதி தேர்தலை வாக்களித்தார்கள், ஒரு சில மக்கள் பாராளுமன்ற தேர்தலை வாக்களித்தார்கள். ஆனால் அண்மையிலே நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஒரு 6 மாத கால பகுதிக்குள்ளே தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பிரதேச சபையிலேயும் தவிசாளர் பதவியை எடுக்க முடியாத ஒரு சூழல் வந்திருக்கின்றது. அதாவது தமிழ் பேச மக்கள் வாழும் பிரதேசங்களில், அம்பாறையிலே சிங்கள மக்கள் வாழும் பிரதேசத்தில் எடுத்திருக்கலாம், திருகோணமலையிலே சிங்கள மக்கள் வாழும் பிரதேசத்தில் இருக்கலாம். ஆனால் தமிழ் பேசும் மக்கள் வாழும் பிரதேசங்களிலே எந்த ஒரு சபையிலும் தவிசாளர் பதவி ஒரு கூட்டு அரசாங்கம் அமைத்து கூட எடுக்க முடியாமல் போனது. ஏனென்றால் அவங்கள் மீது மக்கள் வைத்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு போகும். ஆனால் ஜனாதிபதி மீது நம்பிக்கை இருக்கின்றது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதியை பார்த்தால் பாவமா இருக்கு. என்றால் ஏதாவது ஒரு அமைச்சர் ஒரு மொக்குத்தனமான வேலையை செய்வார், ஒரு மண்டத்தனமான வேலையை செய்வார், பாரிய எதிர்ப்பு வரும். ஜனாதிபதி ஒரு பொது வழியிலே வந்து தன்னுடைய கட்சியினுடைய நிலப்பாடை நியாயப்படுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுறார். இதுதான் நடந்து கொண்டிருக்கு.
ஆனால் வடக்கு நாட்டிலே இருக்கிற நிலவரம் வித்தியாசம். நான் பாராளுமன்றத்திலேயும் பகுதி மாதிரி சொன்னேன், வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்ததற்காக ஆதம்பாவான்ற ஒரு எம்பியாவது தேசிய பட்டியலை கொடுத்தார்கள் இஸ்லாமிய மக்களுக்காக. தமிழ் மக்களுக்கு அதுவும் கொடுக்கல, அமைச்சு பதவியும் இல்ல, பிரதி அமைச்சு பதவி இப்ப ஏதோ ஒன்று கொடுத்திருக்கிறாங்க நினைக்கிறேன். மத விவகாரங்களுக்கு பொறுப்பான ஒரு பிரதி அமைச்சு பதவி ஒரு இஸ்லாமிய சகோதரருக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் மக்களுடைய வாக்காளர் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பிரதிகளுக்கு எதுவுமே வழங்கவில்லை. அவர்களுக்கு பாராளுமன்றத்திலே பேசுறதுக்கு நேரம் வழங்குவதும் இல்லை. பாராளுமன்றத்திலே பேசுறதுக்கு நேரம் வழங்குறது இல்லை மாத்திரமல்ல, ஒரு ஊடக சந்திப்பை கூட நடத்துறது என்று சொன்னால் அவருடைய கட்சி தலைமையிட்ட கேட்டுத்தான் அவங்க நடத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அப்ப இந்த பின்னணியிலே பலர் சொல்லலாம், ஜனாதிபதிக்கு வாக்களித்ததினூடாக ஊழல் ஒழிப்பு நடக்கின்றது, போதை வசத்தை கட்டுப்படுத்துகிறார்கள், பாதாள உலகத்தை கட்டுப்படுத்துகிறார்கள், இதெல்லாம் நல்ல விஷயங்கள். ஆனால் நாட்டு மக்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமாக நாங்கள் பார்த்தால், நீங்கள் மிச்சம், அதாவது ஊழலை நிறுத்தி நீங்கள் சேமிக்கிற அந்த நிதி எங்க போகின்றது எங்களுக்கு தெரியும், எனக்கு என்ன தெரியாது. தேர்தலுக்கு முதல் சொன்னார்கள் பெட்ரோல் விலையை 130 ரூபாய் குறைப்போம், காஞ்சன விஜயசேகர முன்னாள் அமைச்சர் களவெடுக்கிறார், அதனாலதான் இந்த விலை இந்த விலையில் இருக்கின்றது. மின்சாரத்துடைய விலை 30% குறைப்போம் என்று சொன்னார்கள். அரச ஊழியர்களுக்கான சம்பளம் ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருக்கா அதிகரிப்போம் என்று சொன்னார்கள். வேலையில்லா பட்டதாரிகளுக்கான நியமனம் வழங்குவோம் என்று சொன்னார்கள். அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்குவோம் என்று சொன்னார்கள். இப்படி அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளுடைய எண்ணிக்கை பெரிய அளவான எண்ணிக்கை. ஆனால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கிற சில இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துகிறார்கள், நல்ல விஷயம், வாழ்த்திரம் செய்ய வேண்டும், அதுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கு. ஆனால் எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கிற தேவைகளை, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கிற எங்களுடைய தமிழ் பேசும் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை இந்த அரசாங்கத்திலிருந்து நாங்கள் ஒரு வருஷம் கடந்து எதையும் எதிர்பார்க்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். அப்ப அந்த